பரம்பொருள் ஜோதி, பரம் பொருள் ஜோதி, பரம் பொருள் ஜோதி, பரம் பொருள் ஜோதி.
இறைவன் மீது அன்புடையோருக்கு வணக்கம். எனது பெயர் சிங்கைமீனாட்சி, விழுப்புரத்திலிருந்து உரையாடுகின்றேன். பகுதி எழுபத்தி நான்கு, மகான்களின் மகத்துவம். பரம்பொருள் ஜோதி, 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 பரம்பொருள் ஜோதி. அதாவது மகான்களை பற்றி நினைப்பதற்கும் மகான்களை பற்றி உரையாடுவதற்கும் அரும் பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அந்த பாக்கியம் எமக்கு கிடைத்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அதாவது இப்போது என்னுடைய உணவு முறைகள்லாம் வந்து சில மாற்றங்கள்லாம் வந்து இருக்கிறது வந்து எல்லாருக்கும் வந்து ரொம்ப வருத்தத்தை தெரிவிக்குது. அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. அதாவது தற்பொழுது என்ன உணவுன்னா அந்த கருப்பு காப்பி ஒரு டம்ளர் குடிக்க முடியும். அதே போல் கொஞ்சம் செரிமானத்துக்கு அதிகம் உள்ள ஒரு உணவோ எதுவோ அதெல்லாம் வந்து உள்ளே எடுக்க முடியாது. எனக்குன்னு என்ன உணவு செல்லுபடியாகும், எது எளிமையாக செரிக்கும் அப்படிங்கிற மாதிரியான உணவு முறைகளை என்னுடைய உடலுக்கு கொடுத்து பழக்கப்படுத்தி எது ஏற்றுக்குதோ அதை தான் எடுக்க முடியும். இப்போ வெண்டைக்காய் மட்டும் எடுக்க முடியுது. இப்போ கொஞ்ச நாள் வந்து மஷ்ரூம் எடுத்துருந்தா அந்த பச்சை பச்சையாக இருக்கிற மஷ்ரூம் எடுக்க முடியல, அது தடைப்படுது. அப்போ உள்ளுக்கு எடுக்கும் போது அது மிகப்பெரிய உபாதைகளை உருவாக்குறதுனால அதை நிறுத்தப்பட்டிருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா முதல்ல கொஞ்சம் வடை சாப்பிட்டு அது நிறுத்தப்பட்டிருக்கு. காரணம் என்னன்னா உடல் ஏற்றுக்கல, அவ்வளோதான். அதுலேருந்து பரிமாற்றம் கொஞ்சம் கொஞ்சம் முன்னேற ஆரம்பிக்குது. அப்போது அந்த கருப்பு கலர் காப்பி எப்பயாவது அந்த தண்ணியில் சுடுதண்ணியில் கலந்த அந்த பூஸ்ட்டு எடுக்க வேண்டிய சூழல் வெளியிடங்களுக்கு போனால் எடுக்க முடியுது. கருப்பு மஷ்ரூமும் அந்த காளான்னு சொல்லுவாங்க, அது வந்து காடுகளில் மூலிகை மரங்களில் விளையக்கூட விளையக்கூடிய அந்த ஜ ஜப்பான் நாடு இல்லை சைனா நாடுக்கெல்லாம் போகும்போது அவங்க சித்த மருத்துவத்தில் அதை வந்து பயன்படுத்துவாங்க. அந்த கருப்பு மஷ்ரூமும் அந்த வெள்ளை கலர் உள்ள மஷ்ரூமும் அவங்க வந்து அந்த புத்தா ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது புத்திஸ்ட் சாப்பிட்ற அந்த உணவு, அதில் வந்து எதனால் அதை சாப்பிட்றாங்கன்னா அது வந்து எளிமையாக இருக்கும், வழவழப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லை, எந்த சத்தும் அதில் இருக்காது. ஆனால் நரம்புகளுக்கு நல்ல ஊக்கம் கொடுக்கக்கூடிய அது வந்து ஒரு ஆயுர்வேத மெடிசன் தான். அது வந்து சித்தா மெ மெடிசன் தான். அது வந்து சித்த மருத்துவம் தான். அது சாப்பிட்லாம். அது வந்து எனக்கு வாழ்த்துக்களால் கிடைக்கப்பெற்றது. ஜப்பான் நாட்டிலையும் சைனா நாட்டிலையும் ஒரு சிலர் அங்கே போகும்போது எனக்கு வாழ்த்துக்களால் கிடைக்கப்பட்டது. ஏன்னா அங்கே போகும்போது நான் ரொம்ப சிரமப்பட்டேன். என்னன்னா எனக்கு வந்து ஒரு இந்தியாவில் உள்ள அந்த அப்போ அந்த டய அந்த நேரத்தில் நான் போனப்போ ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி போனப்போ எனக்கு ஒரு சில காய்கறிகள் வந்து கிடைக்கல. அது சமைச்சு சாப்பிட என்னால் முடியல. அந்த சுவை எனக்கு பிடிக்கல. அப்போ வந்து ரொம்ப சிரமப்பட்டதுனால இதை அங்கே கற்றுக்கிட்டு அது சாப்பிட்ற ஒரு புத்தா ஹோ உணவகத்துக்கு போயிருக்கும் போது அங்கே அதை சாப்பிட்ட அந்த சுவை பிடிச்சதுனால அது எனக்கு ஒரு சில நோய்கள் குணமாச்சு. அந்த நோய் குணமான உடனே ஓ இதை சாப்பிட்டா இந்த நோய் குணமாகுது அப்படின்னு சொல்லி நரம்பெல்லாம் எனக்கு கடுமையாக வலிக்க ஆரம்பிச்சது. நான் நடக்க முடியாமல் ரொம்ப சிரமப்பட்டேன். முட்டி வலி கடுமையாக இருந்தது. அப்போ எனக்கு ஒரு வயதான ஒரு பெண்மணி வாழ்த்து கொடுத்து அதை வந்து கனவுல வந்து இதை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லும்போது அதை சாப்பிடும்போது எனக்கு அந்த நோய்கள்லாம் குணமானதுனால அதை நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். அது எனக்கு உணவு கிடையாது, அது வந்து ஒரு மருந்து. அதை தண்ணியில கொதிக்க வச்சு, அது தக்காளியில் கொதிக்க வச்சு அதை சாப்பிட்டுட்டு இருப்பேன். அது மட்டும்தான் என்னால். அதுவும் வந்து கொஞ்சம் செரிமானம் பண்ணுறது கடினம் தான், இருந்தாலும் வேற வழி இல்லை, மருந்து. என்னுடைய அனைத்துமே நான் சாப்பிட்ற அனைத்துமே மருந்தாக தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன், உணவாக அல்ல. நான் சாப்பிடுவது ஒரு ஐம்பதுலேருந்து நூறு கிராமுக்கு மேலே இறங்காது. அதனால அதுல வந்து யாரும் வருத்தப்பட்டுக்க வேண்டாம். இதெல்லாம் சாப்பிட்றதுனால தெம்பு வந்துருமோ, தெம்பா இருக்கீங்க அதனால இதெல்லாம் சாப்பிடாத நிலையெல்லாம் கிடையாது, அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. இப்படிலாம் சாப்பிட்டு ஒருத்தவங்க உயிர் வாழலாம் முடியாது. அதுக்கெல்லாம் இறையாற்றல் வேணும், இறை உணவு வேணும். அந்த இறை உணவெல்லாம் நமக்குள்ள அருவி போல இருந்தால் மட்டும்தான் இதெல்லாம் கொஞ்சமா எடுத்துக்கிட்டா கூட உயிர் வாழ முடியும். இல்லைன்னா உயிர் வாழ்றது ரொம்ப சிரமம். ஆகவே அவங்க சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி காப்பி அடிச்சு நான் ஒரு காப்பி குடிச்சிட்டு நான் பேசாம இருந்துடுறேன், ஒரு கைப்பிடி மிச்சர் சாப்பிட்டா உயிர் வாழ முடியும், வாய்ப்பே இல்லை. அப்படிலாம் வாழ முடியாது. அங்க உள்ள செல்லல ரொம்ப அதிகமா பேசிட்டாலோ இல்லை ஒரு ஒரு மூணு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் நடக்க வேண்டிய சூழல் வந்து வெளியிடங்களுக்கு போகும்போது தேவைப்படும், அவ்வளவுதான். அதுக்கு அதை சாப்பிட்டு மட்டும் உயிர் வாழ முடியுமானா முடியாது. அதுக்கெல்லாம் வந்து நிறைய பயிற்சி இருக்கு. அதுக்கெல்லாம் பெரிய நிலை வந்தாதான் அதெல்லாம் வந்து கைய கையாண்டு நல்ல நிலையில இருக்க முடியும். ஆகவே யாரும் யாரையும் பார்த்து காப்பி அடிக்கக்கூடாது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நல்ல ஆசிரியரோட தொடர்புல இருக்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.